ஸ்ரீ.
ஒண்ணுமா தரமாட்டேன். My my.
டேய், மூணாவதா ஒருத்தர் சொன்னியே, அவன் எப்படிடா?
அவன் உன்ன மாதிரியே இருப்பான்.
என்ன மாதிரினா ஃபுல் டெரரா?
ஆ, பைத்தியம்.
ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம தாய் மண்ணுக்கு ஒரு விசிட். இந்த விசிட் என்னத்துக்குண்டா, காரதீவுல Green Auto Service என்று பிரம்மாண்டமான முறையில் ஒரு ஆட்டோ சர்வீஸ் கம்பெனி ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. Green Auto Service அவங்க எல்லா ஃபங்க்ஷனையுமே ஆட்டோமேட் பண்ணுறதுக்காக வேண்டி இன்றைக்குடைய சாஃப்ட்வேர் அண்ட் டூல்ஸை தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அனைத்து ஹார்ட்வேர் அக்சசரிஸுமே நம்ம சப் கம்பெனியான பிளக்இன் டொட்டல் கீழே தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நம்ம big budget and high quality services மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணுறதால இன்ஸ்டாலேஷன், கன்ஃபிகரேஷன், டெமான்ஸ்ட்ரேஷன் எல்லாமே கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை ஆகும் வரைக்கும் நம்மளே நேரில் போயிட்டு செஞ்சு கொடுத்தோம். நம்ம dedication and quality of service பார்த்துட்டு அவங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ப்ரொஜெக்டையுமே இன்றைக்கே நம்மளோட கையில் தந்துட்டாங்க. ஸோ அதையும் நம்ம வேறு லெவல் பண்ணிவிடுவோம் நெக்ஸ்ட் வீக். வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு அடிக்கிற வெயிலுக்கு ஒரு சர்பந்த் குடிச்சிட்டு.
வரட்டா.